வணக்கங்கம்மா. இப்போது மத்திய அரசாங்கம் வந்து துணிக்கெல்லாம் வந்து 2500 ரூவா வரைக்கும் 5%, அதுக்கு மேலே போனால் 18% சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா அது? உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது தெரியாது.
தெரியாது. அதாவது நீங்கள் துணி கடைக்கு போனீங்கன்னா இப்போ என்ன பண்ணுறீங்க, உஷாராக வந்து 2500 ரூபாய்க்கு ஒரு பில் போட சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஒரு 2500 பில் போட சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு 5% கிடைக்கும். இல்லைன்னா 18% போட்டு கவர்மெண்ட் கட்டிடுவாங்க. சரிங்களா?
சரி சரி.
நான் ஏழைங்க எப்படியும் 5000 ரூபாய்க்கு துணி எடுப்பாங்க.
ஆமாம், எடுப்பாங்க தான்.
ஸ்கூல் ஓப்பன் பண்ணும்போது யூனிஃபார்ம்லாம் வந்துடும் எப்படியும். அது தெரியாது. கடைக்காரன் சைலண்டாக 18% போட்டு கவர்மெண்ட் கட்டிடுவான்.
ஆமாம்.
நம்ம ஏழைங்கன்றதால நீங்கள் 2500 ரூபாய்க்கு பில் கட்டு வாங்கிக்கோங்க. சரிங்களா?
சரி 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 சரி.
ஏம்மா 18% GST அது துணிக்கு 2500 ரூபாய்க்கு கம்மி போனால் 5%மா, அதுக்கு மேலே போனால் 18%. உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. தெரிஞ்சுக்கங்க. 2500 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 5% டிஸ்கவுண்ட்டு. அதாவது இது டிஸ்கவுண்ட் இல்லை, GST. அதுக்கு மேலே போனாக்கா 18%. சரியாம்மா?
வேண்டாம், வாங்கி வச்சு.
மேடம் எஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு தெரியுமா? அதாவது துணி வந்து 2500 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா 5% டிஸ்கவுண்ட்டு. 2501 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 18% டிஸ்கவுண்ட்டு.
இது எங்க அது?
இப்போ கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்கம்மா.
தெரியலையே.
தெரியாத போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 18% GST கம்மியாக இருக்குமா?
கம்மியா இருக்கான். தெரியாது.
இதில் தெரியாமல் இருக்கீங்களா? அதான் ஒரு விழிப்புணர்வுக்கு தான் நான் எடுத்து போடுறேன். இதை பார்த்தா 4 பேர் உஷாராயிருவாங்க இல்லையா? அதுதான். மேடம் உங்களுக்கு தெரியுமா மேடம்?
சரி.
தெரியுங்களா? ஓகே, நன்றி.
தமிழ் செல்வனா? ஆமா, தமிழ்.
தேங்க்யூம்மா.
ஆ,
நீங்களும் யாருனா வந்தால் சொல்லுங்கள்.
சொல்றேன் சொல்றேன்.
ஆ, Makkal ullam YouTube channel சார்பாக சி வேலு.